அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். உலோகவியல் பாடத்திலிருந்து சுய ஒடுக்கம் இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், ஒரு உலோகம் அதோட தாதுவிலேருந்து கிடைக்குது. இந்த தாது பூமியில் கிடைக்குது. பூமியிலிருந்து தாதுவை வெட்டி எடுத்து அதை நல்லா தூளாக்கி அதை முதல்ல அடர்ப்பிக்கிறோம். அடர்ப்பிக்கப்பட்ட தாதுவை அந்த தாதுவில் இருக்கிற உலோகம் என்ன மாதிரி இருந்தாலும் அதை உலோக ஆக்சைடாக மாற்றுறோம். அதுக்கப்புறம் நம்ம ஒடுக்கமடைய செய்வோம், நமக்கு உலோகம் கிடைக்கும். ஆனால் இந்த முறையில் சில தாதுக்களையே எடுத்துட்டு நீங்கள் சாதாரணமாகவே சூடுபடுத்துகிறப்ப வறுக்கிறப்ப அவங்க செதிஞ்சு போய் பண்படா உலோகத்தை தருகின்றன. அதாவது தாதுவை டைரக்டாக சூடுபடுத்துகிறப்பவே வறுக்கிறப்பவே நமக்கு உலோகம் கிடச்சிருச்சு. அப்போ இங்கே நம்ம யாரை யூஸ் பண்ணலை? ஒடுக்கும் காரணியை யூஸ் பண்ணலை. இந்த வகை தாதுக்களுக்கு தனியே ஒடுக்கும் காரணி தேவையில்லை. அப்போ அவங்களாவே ஒடுக்கம் அடைஞ்சிடுறாங்க. அவங்களோட உலோக ஆக்சைடு என்ன ஆயிடுது? சூடுபடுத்துகிறப்பவே வறுக்கிறப்பவே உலோகமாக மாறிடுது. இதை தான் நம்ம இங்கே சுய ஒடுக்கம்னு சொல்கிறோம். இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு மெர்க்குரியோட பாதரசத்தோட தாது சின்னபார். அதோட ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்ஜிஎஸ். இது ஒரு திண்மம் இல்லையா? இதை நம்ம சூடுபடுத்துகிறோம், அதாவது வறுக்கிறோம். வறுக்கிறோம்னா என்ன அர்த்தம்? காற்றுள்ள சூழ்நிலையில் வறுக்கிறோம். அதனால ப்ளஸ் ஓ டூ போட்டுறேன், இது கேஸ். சூடுபடுத்துகிறோம், வறுக்கிறோம், என்னாகுது? எஸ்ஸும் ஓ டூ சேர்ந்து எஸ்ஓ டூ வாயுவாக வெளியில் போயிடுது. ப்ளஸ் தனியாக உலோகம் ஒடுக்கப்படுது. உலோகம் சல்ஃபைடு ஒடுக்கப்பட்டு ஹெச்ஜி நமக்கு கிடைக்குது. இது வந்து நம்ம வெப்பப்படுத்துறதுனால இது லிக்விடாக நமக்கு கிடைக்கும். இதுதான் சுய ஒடுக்கம். நமக்கு எக்ஸாமில் எப்படி இந்த கொஷினை கேட்பாங்கன்னா, சுய ஒடுக்கம் என்றால் என்ன, அவ்வளோதான் கேட்பாங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் கம்பல்சரி சொல்லணும். எடுத்துக்காட்டு அதோட சமன்பாடோடு எழுதணும். சரியா?